ரெண்டு பேரும் இன்னும் சிங்காரிச்சிட்டு தான் இருக்காளுங்க. டைம் ஆச்சு, எல்லாரும் பொங்க வச்சு பாலே பொங்கிருச்சு. நம்ம வீட்டில் இன்னும் அடுப்பு கூட பற்ற வைக்கல. என்னதே வந்தாளுகளோ. வந்த மருமகளும் சரியில்லை, வயிற்றுல பிறந்ததும் சரியில்லை, யாரை சொல்றதுன்னு தெரியல.
என்னம்மா போகலாமா? பொங்க வைக்க ரெடி ஆயிடுச்சா?
வாடி சீவி சிங்காரிச்சு பார்த்தே வருவீங்க. நேரம் காலத்துக்கு வரணும்னு தெரியாதா? எல்லா வீட்லயும் பொங்க வச்சுட்டா என்னதே பண்ணுவீங்களோ? எங்க உங்க அன்னிக்காரி என்ன காணும்?
தெரியலையம்மா, அண்ணி வருவாங்க இரு.
என்னங்க அத்தை, வைக்கலாமா அத்தை?
உன்னை எப்பவே நான் கிளம்பி வர சொன்னி, என்னதே பண்ணி ரெண்டு பேரும் எங்க அவனை காணோம்?
இந்தா பின்னாடியே வாரம் சொன்னாங்க அத்தை, வாங்க போய் வைப்போம்.
எடுங்க பானை கரும்பு கிழங்கு எல்லாத்தையும் எடுங்க. வாசல்ல போய் பொங்க வைப்போம். டைம் ஆச்சு, நல்ல நேரம் முடிய போகுது. மருமகளை கூட்டி நல்லா ஒரு கோலமா போட்டு விடு பானையை வைக்கிறதுக்கு.
அம்மா நான் போடுறேம்மா.
சரி யாரோ ஒரு ஆள் போடுங்க, லேட்டாச்சு.
அம்மா பால் பொங்கி கீழே ஊற்ற போதுமா, இங்கே பாரும்மா வடிக்குதுமா, அடுப்பை குறைச்சிரிம்மா.
அடியே வாயை மூடுறி, அது பொங்கி தாண்டி ஊற்றணும். ஒவ்வொருத்தி இந்த வருஷம் வருஷமே பொங்க வைக்கிறேன், உனக்கு ஒன்றும் தெரியாதா? போயில போய் சின்ன பிள்ளைய வரியா? போ, பால் பொங்கி ஊற்ற போது போய் சங்க எடுத்துட்டு வா, ஓடு.
இந்தாம்மா புடிமா.
எடுத்துட்டு வர சொன்னா என் கையில தான் குடுப்பியாடி, நீ ஊது இல்லாட்ட உங்க அண்ணிட்ட ஊத சொல்றீ.
இந்தாங்க அண்ணி, நீங்கள் ஊதுங்க அண்ணி.
ஐயோ கீதா, எனக்கு இதெல்லாம் ஊத தெரியாது கீதா, நீனே ஊதிரு, அத்தைக்கு தெரிஞ்சா திட்டுவாங்க.
என்ன நீ இப்படி சொல்றிய? எனக்கும் இது ஊத தெரியா நீ, அம்மா கத்த போகுது.
அடியே பால் பொங்கி இங்க அடுப்புக்குள்ள ஊத்துது, என்னடி ஒன்றிய ஊதாம?
அம்மா எனக்கு ஊத தெரியாதம்மா, அன்னைக்கும் ஊத தெரியாதான்.
நல்லா வந்து வாச்சிருக்கேடி ரெண்டு பேரும், கொடுங்கடி.
அண்ணி எங்கள் அம்மா ஊதுறதை பற்றியெல்லாம் காற்றுதே வருது, அதுக்கு நம்மளே ஊதிருக்கலாம் போல. இது ஊதுறதுக்கு இந்த கடுப்பாக விழுந்துச்சா?
ஏ வாயை மூடு கீதா, அத்தை காதில் இருந்தால் கொண்டே விடுவாங்க.
என்னம்மா ஜங்கு ஊதுச்சுன்னா குழவு போடுற மாதிரி போட்டுக்கிட்டு இருக்க?
அதுக்கு மேலே நமக்கு தெரியாதுடா, வேணா நீங்கள் வாங்கி ஊதுங்க, இல்லைன்னா பேசாம இருங்க. ஏ பொங்கல் சோறு ரெடி ஆயிடுச்சு, எல்லாரும் வாங்க சாமி கும்பிடலாம்.
வாவ், பார்க்குறதுக்கு அழகாக இருக்குது. நல்லா வெல்லம்லாம் நிறைய போட்டு அம்மா சூப்பராக செஞ்சுருக்கு. ரெண்டு பானையில் ரெண்டு நாளைக்கு வச்சு நல்லா சாப்பிட்லாம்.
என்னங்கடி பார்த்துக்கிட்டே இருக்கியே, போய் இலையை எடுத்துட்டு வாங்கடி, சாமி கும்பிட வீட்டுக்குள்ள கொண்டு வைங்கடி.
சரிம்மா சரிம்மா, இருமா எடுத்துகிட்டு வந்து சாமி கும்பிடலாம்.
அப்படியே இந்த கிழங்கு எடுத்து அடுப்புல போடுங்க, சுட்டு திங்கலாம், நல்லா இருக்கும்.
என்னம்மா நீ இம்புட்டு கிழங்குதே வாங்கினியா? இதெல்லாம் எந்த மூலைக்கு வாங்கணும்? நிறையா வாங்கியிருந்தா வச்சு சாப்பிட்ருக்கலாம். கிழங்குலாம் அவ்வளோ நல்லது தெரியுமா?
ஏன் அந்த வீட்டுக்கு அங்கிட்டு பணம் வரதே நிற்கிது, கொட்டையை புறக்கி போட வேண்டியதானே, கிழங்கு போடலாம்ல, காசு கொடுத்து வாங்கி திங்க வேண்டியதாக இருக்குது. என்னமோ டவுனுக்குள்ள இருக்க மாதிரி. கிழங்கு நல்லது, நல்லா வியாக்கியானம் மட்டும் சொல்கிறேன், பொறுக்கி போட்டால் அப்புறம் பிடிங்கி திங்கலாம்ல நல்லா நிறையா. அதெல்லாம் தெரியாது, வேலை பார்க்குறேன்னா அப்படியே நோவும் உடம்பு, திங்கிறதுக்கு மட்டும் வருவியே, உடம்புக்கு நல்லது குடம்புக்கு நல்லது.
சரி விடுமா விடுமா, வாமா சாமியை மட்டும் போய் சாப்பிடலாம், பசிக்குது.
பொங்கச்சோறு பார்க்கவே சூப்பராக இருக்குது. வெள்ளைக்கட்டில் நிறையா போட்டு சூப்பராக பண்ணியிருக்கியே அத்தை, எப்படியும் எங்கள் அம்மா மாதிரியே.
ஆமாடி நல்லா செஞ்சு கொடுத்தா நல்லா இருக்குன்னு சொல்லுவியே. ரெண்டு பேருக்கு பொங்க சோறு தெரியல, சங்கூத தெரியல, அடுத்த வருஷமா நீங்க பொங்க வைக்கணும். என்னென்னு வைக்கிறேன் நான் பார்க்குறேன்.
விடுமா, பேசிக்கிட்டே இருக்காம பொங்கச்சோறு கொண்டு வாம்மா, சாப்பிடுவோம்.
கீதா அப்படியே போய் நைட்டு வச்சு மீன் குழம்பையும் எடுத்துட்டு வாவே.
மீன் குழம்பா எதுக்கு நீ? அது மத்தியானம் சாப்பாட்டுக்கு ஊற்றி சாப்பிடுவோம்.
கீதா பொங்கச்சோறில் மீன் குழம்பு ஊற்றி சாப்பிட்டோம்னா வச்சுக்கவே சொல்லவா வேணும், டேஸ்ட் அப்படி இருக்கும். ஏன் நீங்களாம் சாப்பிட்டதே இல்லையா?
இல்லை அண்ணி, எங்கள் அம்மா காலையில் இந்த பொங்கச்சோரோடு விரட்டி விட்டுரும், தோசை கூட ஊற்றி தராது. அதோட மத்தியானம் சாப்பாடு தான் இந்த நைட்டு வச்சு மீன் குழம்பு அதை ஊற்றி சாப்பிடுவோம். நைட்டுக்கும் அதே தான்.
மீன் குழம்பு ஊற்றி சாப்பிட்டா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குமா?
ஆத்தாடி, இவளுக்கு மீன் குழம்பு காலி பண்ணி விடுவார்கள் போலயே, மத்தியானத்துக்கு கறி எடுக்கணும் போலயே. ஏ அதெல்லாம் நல்லா இருக்காதுடி, பேசாமல் சாப்பிட்றது எப்பவும் எப்படி சாப்பிடுவீங்க?
நீங்கள் சும்மா இருங்க அத்தை. கீதா நீ எடுத்துகிட்டு வா, நான் சொல்கிற மாதிரி நீ சாப்பிட்டு பாரு.
சரி சாப்பிட்டு போட்டும் விடுமா, கறி தானே, அப்புறம் நான் வேணா அரை கிலோ வாங்கிட்டு வரேன்.
அம் அம் அம். அண்ணி நீங்கள் சொன்ன மாதிரியே சூப்பராக இருக்கு நீ.
ஆமா ரோஜா, நல்லா தான் இருக்கு. இது வரைக்கும் நாங்கள் இப்படி சாப்பிட்டதே இல்லையே.
நான் தான் சொன்னேன் இல்லைங்க, எங்கள் வீட்டில் நாங்கள் இப்படி தாங்க சாப்பிடுவோம். மீன் குழம்பு எப்போதுமே வாங்கி வச்சுருப்போம். பொங்கல் வச்சோன்னா அதில் ஊற்றி சாப்பிடுவோம், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும்.
இன்னும் அவ்வளோ நல்லாவா இருக்கு? நம்மளும் சாப்பிட்டு பார்ப்போம். அம் நம் நம் நம். ஆமாம் நல்லா தான் இருக்கு. சரி அவன் மத்தியானம் கறி வாங்கிட்டு வரட்டும், இப்போ தான் காலி பண்ணுவோம். சரி எல்லாரும் சாப்பிடுங்க, மத்தியானத்துக்கு வேற வச்சுக்கலாம்.
இத்தனை வருஷமா நீ எங்களுக்கு பொங்கல் தர இதை சொல்லி கொடுத்தியாம்மா? அண்ணி பாரு எதை ஊற்றி சாப்பிட்டா டேஸ்ட்டாக இருக்கும் எப்படி சொல்கிறாங்க.
இதேமா சாப்பிடுங்க. கோலப்பட்டிக்கு போறீங்களாடி?
கோலப்பட்டி வைப்பாங்களா கீதா? போம்மா.
வாங்க நீ போய் வேடிக்கை பார்த்துட்டு வரலாம்.
ஆமாடி, வேடிக்கை பார்க்கறது போங்க. கோலம் போட்டு ஒரு பரிசு இது வாங்கிட்டு வந்துடாதீங்க.
நீ சும்மா இருமா, நாங்கள் போயிட்டு வரோம்.
சரி போயிட்டு சீக்கிரம் வாங்கடி, மத்தியானத்துக்கு கறி இது ஆக்கணும், கூட மாட வேலை வைக்க ஆள் வேணும்.
சரிங்க அத்தை, நாங்கள் போகணுன்னு சத்த நேரத்தில் வந்துடுவோம்.
அண்ணி கோலம் போட ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க நீ.
என்ன கீதா, நம்ம என்ன கோலம் போடவா வந்தோம்? வேடிக்கை பார்க்க தானே வந்தோம். வீட்டிலேயே அத்தை தான் அழகாக போடுவாங்க, நம்ம சும்மா கிறுக்கி தான் வைப்போம். இங்கே வந்து நம்ம போட்டால் நம்ம பரிசாக வாங்க போகிறோம். வீடு வேடிக்கை பார்த்துட்டு போவோம் சத்த நேரம்.
ஆமாங்க நீ, அதுவும் சரிதான். எல்லாரும் அழகழகாக போடுறாங்க, நம்மலாம் போட்டால் பரிசு கிடைக்குமா? கோலப்படி தான் வீணாக போகும். சத்த நேரம் வேடிக்கை பார்த்துட்டு போவோம். கொஞ்சம் லேட்டாகவே போவோம் நீ, இல்லைன்னா எங்கள் அம்மா வேலை சொல்லிக்கிட்டே இருக்கும்.
ஆமாம் கீதா, கொஞ்சம் லேட்டாகவே சாப்பிட்ற நேரத்துக்கு போவோம். எப்படியும் அத்தை திட்டி திட்டியாச்சும் குழம்பு வச்சுருவாங்க. இன்னைக்கு சிக்கன் வேறு செய்கிறேன்னு சொன்னாங்க. குழம்பு சோறு நல்லா சாப்பிட்லாம்.
ஆமாங்க நீ வாங்க நீ, அந்த பக்கம் மயில் குளம்லாம் போடுறாங்க, போய் பார்ப்போம்.
இங்கே பார்த்தியா கீதா, எவ்வளோ அழகாக போடுறாங்கன்னு. இந்த மாதிரிலாம் உனக்கு போட தெரியாதா?
எங்கே நீ, நானும் தான் போட்டு பார்க்குறேன், ஒன்றும் வர மாட்டேங்குது. பின்னல் கோலம் வர மாட்டேங்குது, புள்ளி கோலம் வர மாட்டேங்குது. இந்த ரங்கோலியாச்சும் போடலாம் பார்த்தா அது அதுக்கு மேலே சத்தராகி பண்ணுது. ஏன் நீங்கள் போட உங்களுக்கு போட தெரியாதா? சாப்பாடெலாம் நல்லாவே செய்றியே.
ஆனால் சின்ன பிள்ளைல நல்லா போடுவேன் கீதா. ஒரு நோட்டே வச்சுருப்பேன். அப்புறம் காலேஜு வேலைக்கு போவோம், அப்படியே விட்டு போச்சு. இப்போ கோலமே மறந்து போச்சு. கோலம் போடதான் கற்றுக்கணும். அடுத்த வருஷம் நம்ம போட்டியில் கலந்துக்குவோம்.
சரிங்க நீ வாங்க, இப்படியே ஒரு ரவுண்டு போயிட்டு அப்புறமா வீட்டுக்கு போகலாம். இந்த மயிலை பாருங்க நீ, இதுவும் சூப்பராக இருக்குது. எதுக்கு தான் பரிசு கொடுப்பானே தெரியல, எல்லாம் பார்க்க பார்க்க அழகாக இருக்கே.
ஆமாம் கீதா, நமக்கு தான் கோலம் ஒழுங்காக போட தெரியாது. பிள்ளைங்க எல்லாம் நல்லா அழகழகாக போடுறாங்க. அத்தை அதே அத்தை போகும்போதே திட்டுனாங்களோ.
சரி வாங்க நீ போகலாம், டைம் ஆச்சு. அம்மா நேரம் சமைச்சிருக்கும், போய் சாப்பிட்லாம்.
வாங்கடி வாங்க, நல்ல வேலை கரெக்டாக எது வந்திருக்கீங்க.
என்னங்க தே, சாப்பாடெல்லாம் செஞ்சிட்டீங்களா? கொஞ்சம் சீக்கிரம் ரூம் தான் பார்த்தோம். இங்கே வேடிக்கை பார்த்துட்டே நின்னுமா லேட் ஆயிடுச்சு.
ஆமாம், நீங்கள் வேடிக்கை பார்க்க தானே போவியே, நீங்கள் போய் கோலமா போட போறியே. கரெக்டாக தான் வந்திருக்கீங்க. இப்போ தான் கறி வாங்க போயிருக்கேன். வெங்காயம் பூண்டு எல்லாம் உடிங்க போங்க.
என்னம்மா சொல்கிற, இன்னும் நீ சமைக்கலையா? அப்போ இவ்வளோ நேரம் என்னம்மா ஒன்று? எனக்கு வயிறு பசிக்குதுமா.
அடியே காலைல சீக்கிரமே எந்திரிச்சலடி, அதான் நீ சத்த அசந்து படுத்துட்டேன். ஏன்டி போய் உரிங்கடி போங்கடி, நான் ஒரு ஆளாக வேலை பார்க்கணுமா? என்னால் முடியாது, போங்க போய் வேலையை பாருங்க. என்ன ரோஜா நீனும் அவளோட சேர்த்து சுற்றிக்கிட்டே இருக்க? போத வேலை நல்லா பார்த்தா இவ உன்னை நல்லா கெடுத்து வச்சிருக்கா. போங்க போய் சட்டு புட்டுன்னு உருங்க, மணி 2 மணி ஆச்சு.
வாரம் வச்சா போவோம். நம்ம ஒன்று நினச்சா இங்கே ஒன்று நடக்குது.
நல்லா வேலையெல்லாம் பார்த்து வச்சிருப்பாங்க, வந்தோன்னே சாப்பிடலான்னு வந்தாங்க போல ரெண்டு பேரும். நான் எப்படிப்பட்டாலும் பாருங்க, லீவ் அன்னைக்கு கூட வேலை பார்க்கறது இல்லை.